எல்லோருக்கும் வணக்கம். இன்று வந்து நம்ம 112வது இந்த ஜூம் மூலமான கலந்துரையாடல் நிகழ்ச்சியை வந்து நம்ம நடத்திட்டு இருக்கோம். இதுவரை 111 நிகழ்ச்சிகளை வந்து மிக வெற்றிகரமாக நம்ம நடத்தியிருக்கோம். பல கோடி பேர் இதை வந்து சமூக வலைதளங்கள்ல பார்த்திருக்கிறாங்க. பல லட்சம் பேர் இதுல வந்து பங்கேற்றிருக்கிறாங்க. பல ஆயிரம் பேர் இதுல கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இன்றைக்கு நாட்டினுடைய 75வது சுதந்திர தினம். அது நாம் எல்லோரும் அந்த சுதந்திர தின வாழ்த்துக்கள். இந்த சுதந்திரத்திற்காக போராடியவர்களை நாம் நினைவு கூறுவோம். இதுல வந்து அதிமுகவுக்கு எப்ப சுதந்திரம் கிடைக்கும்? பிஜேபிங்கிற எஜமான்ட்டு இருந்து அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிற அதிமுகவுக்கு எப்படி சுதந்திரம் கிடைக்குங்கிறது தான் ஒவ்வொரு அதிமுக தொண்டனுடைய எண்ணமாக இருக்கிறது. இதுல வந்து இந்த ஜூம்ல வந்து எல்லோருக்குமே பேசுவதற்கு வாய்ப்புகள் வந்து வழங்கப்படும். பேச விரும்புகிறவர்கள் வந்து சிறிதளவு கை உயர்த்தினீங்கன்னா உங்களுக்கு பேசுறதுக்குரிய வாய்ப்புகள் வழங்கப்படும். இன்றைக்கு குறிப்பாக நம்ம வந்து ஒரு 2-3 விஷயங்களை மட்டும் பேசலாம். ஒன்று, இந்த வெள்ளை அறிக்கைங்கிறது கொடுத்திருக்காங்க. அந்த வெள்ளை அறிக்கையில பார்த்தீங்கன்னா பல, அதாவது 10 வருஷம் திரு OPS அவர்கள் நிதியமைச்சராக இருந்திருக்காரு, எடப்பாடி பழனிசாமி வந்து அமைச்சராக இருந்திருக்கிறார், இவங்க எல்லோருமே அமைச்சர்களாக இருந்திருக்கிறார். அந்த வெள்ளை அறிக்கையில குறிப்பிடத்தகுந்த முக்கிய அம்சம் என்னன்னா, அந்த பெட்ரோல், அதாவது எலக்ட்ரிசிட்டி சார்ஜஸ், EB bill வந்து 10 ஆண்டுகளாக உயர்த்தப்படவில்லை என்பது, பஸ் கட்டணம் உயர்த்தப்படவில்லை, அதே மாதிரி வீட்டு வரி உயர்த்தப்படவில்லை, குடிநீர் கட்டணம் உயர்த்தப்படவில்லை. இதுல துரதிருஷ்டம் என்னன்னா, இத திமுக அரசாங்கம் தான் வெள்ளை அறிக்கை வெளியிட்டு சொல்றாங்க. ஏன் தேர்தலுக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களும் OPS அவர்களும் இப்படி ஒரு வெள்ளை அறிக்கையை வைத்து இந்த 10 ஆண்டு காலமாக நாங்கள் இதெல்லாம் சாதிச்சிருக்கிறோம், மக்கள் மீது நாங்கள் வரி சுமையை ஏற்றவில்லை என்கிற அந்த கருத்தை வந்து அவர்கள் சொல்லல. ஒருவேளை அதை தெரிவித்திருந்தால் இன்னும் அதிமுகவுடைய வெற்றி வாய்ப்புகள் என்பது வந்து பிரகாசமாக வந்து இருந்திருக்கும் என்பது என்னுடைய கருத்து. ரெண்டாவது ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு திமுக வேளாண்மை பட்ஜெட், அந்த வேளாண்மைக்கான தனி நிதிநிலை அறிக்கை என்று ஒரு விஷயத்தை வந்து சட்டமன்றத்துல புதிதாக உருவாக்கி இருக்கிறாங்க. நிச்சயமா அது வந்து ஒரு வரவேற்க தகுந்த ஒரு நிகழ்ச்சி. தமிழ்நாடு சட்டமன்ற வரலாற்றுல வந்து பாராட்டப்பட வேண்டிய ஒரு நிகழ்ச்சி. அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் அவர்களை பலப்படுத்திக் கொள்வதில் முன்னேறி கொண்டு செல்கிறார்கள். அப்ப நாம அதிமுகவை எந்த அளவுல நாம் நம்முடைய இயக்கத்தை பலப்படுத்துகிறோம் என்பதை சிந்திக்கணும். அப்படி சிந்திக்கிற பொழுது இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திமுக வந்து தன்னுடைய தேர்தல் அறிக்கையில சொன்னது, பெட்ரோலுக்கு 5 ரூபாய் விலை குறைப்பு, டீசலுக்கு 3 ரூபாய் விலை குறைப்பு, சிலிண்டர்களுக்கு வந்து 100 ரூபாய் மானியம், நகைக்கடன் 5 பவுனுக்கு கீழே இருக்கிற அந்த நகைக்கடன் தள்ளுபடி, விவசாய கடனுடைய தள்ளுபடிகள், மாணவர்களுக்கான அந்த கல்வி கடன் தள்ளுபடி, இது எல்லாம் அவர்கள் வந்து தேர்தல் அறிக்கையில வந்து அறிவித்திருந்தார்கள். ஆனால் இந்த அறிவிப்புகள்ல அவர்கள் நிறைவேற்றியது என்பது வெறுமனே பெட்ரோலுக்கு வந்து 3 ரூபாய் மட்டும் நிறைவேற்றியிருக்கிறாங்க. அந்த பெட்ரோலுக்கு 3 ரூபாய் கொடுத்ததுனால பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு ஒரு 1000 கோடி ரூபாய் செலவு அதிகம் ஆயிருக்கு. ஆனா அவருடைய அந்த பட்ஜெட்லயே பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தினுடைய செலவினங்கள் அப்படிங்கிறது இதுக்கு முன்பு ஓபிஎஸ் அவர்கள் தாக்கல் செய்த போது 2,60,000 கோடி இருந்தது. இப்ப இவர் தாக்கல் செய்யும் போது இந்த வெறும் 1000 ரூபாயை மட்டும், 1000 கோடியை மட்டும் சேர்த்துக்கிற பொழுது, அதாவது டீசலுக்கு மானியமாக 3 ரூபாய் கொடுக்கிற பொழுது 1000 கோடி ரூபாய் அதுக்கு வருது. அப்ப 2,61,000 கோடி என்று போட்டிருக்கிறாங்க. மாறாக வரவினங்கள்ல வரவேண்டிய அந்த வரவினங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு 18,000 கோடி ரூபாயை வந்து குறைத்து அவர்கள் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அப்ப நிச்சயமா அது வந்து குறையாது. குறைந்தபட்சம் அதுல ஒரு பாதி தொகை ஒரு 8-9,000 கோடி ரூபாய் அளவுக்கு வந்து உறுதியாக அது வந்து வரும். அதை அவர்கள் கணக்கில் எடுத்துக்கிட்டு நிச்சயமாக எந்த சமரசமும் இல்லாமல் பெட்ரோலுக்கு நீங்க வந்து 5 ரூபாய் கொடுக்கணும். அதே மாதிரி டீசலுக்கு நீங்க 3 ரூபாய் கொடுக்கணும். சமையல் எரிவாயுக்கு நீங்க வந்து கொடுக்கணும். இந்த 3 விஷயங்கள் நீங்கள் உடனடியாக செய்ய வேண்டும் என்று அதிமுக வலியுறுத்தணும். அதை ஏன் இவர்கள் வலியுறுத்தலைன்னு தெரியல. ஏன்னா இதை வலியுறுத்துகிற பொழுது பார்த்தீங்கன்னா நீங்க டீசலுக்கு விலை குறைந்தால் எல்லா பொருள்களுடைய விலைகளும் குறையும். ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த டிரான்ஸ்போர்டேஷன் காஸ்ட் வந்து எல்லா இடங்கள்லயுமே வந்து குறைஞ்சிரும். சாதாரண ஒரு கொரியர் கூட பார்த்தீங்கன்னா பெட்ரோல் டீசல் விலை ஏறிச்சுன்னா கொரியருக்கு உண்டான காஸ்ட் கூட 50 பைசா, 25 பைசா, 1 ரூபாய் உயர்த்திடுறாங்க. அப்ப எல்லா விலைவாசி ஏற்றங்களுமே கீழே வந்திருக்கும். அதனால அந்த டீசலுக்கு இவர்கள் வந்து குறைத்திருக்கணும். இதை வந்து குறைந்தபட்சம் ஏன் குறைக்கவில்லை என்று கூட இபிஎஸ் ஓபிஎஸ் கேட்க மாட்டேங்கிறாங்க. அதற்கு காரணம் என்னன்னா பாரதிய ஜனதா கட்சி வந்து இதை பேச மாட்டாங்க. ஏன் பாரதிய ஜனதா கட்சி பேச மாட்டாங்க? இந்த பெட்ரோல் டீசல் விலை உயர்வுக்கு காரணமே பாரதிய ஜனதா கட்சி தான். மத்திய அரசாங்கத்துல அதிகப்படியான வரிகளால் தான் இந்த பெட்ரோல் டீசல் விலைங்கிறது உயர்வு வருது. அப்ப அவங்க பேசுனாங்கன்னா, பிஜேபி பேசுனாங்கன்னா என்ன ஆகும்? அப்ப நீங்க முதல்ல சென்ட்ரல்ல குறைங்க, மத்திய அரசாங்கத்திலிருந்து இந்த பெட்ரோல் டீசல் விலைகளை குறைங்க, நாங்க குறைஞ்சது ஒரு 3 ரூபாயாவது குறைச்சிருக்கிறோம் என்கிற அந்த வாதங்கள் வந்து வரும். அந்த வாதங்களை தவிர்க்கிற வகையில பார்த்தீங்கன்னா பிஜேபியை சார்ந்தவர்கள் இதை வந்து பெருசா வந்து பேசல. அப்ப பிஜேபி ஒரு பக்கம் இதனால அனுகூலம் அடைகிறது, திமுக ஒரு பக்கம் வேளாண்மை பட்ஜெட் இந்த மாதிரி எல்லாம் போடுறதுனால சில அனுகூலங்களை அடைய முயற்சிக்கிறார்கள். அப்ப அண்ணா திமுக என்ன செய்யணும்? நீங்க ஏன் அந்த டீசலுக்கு 3 ரூபாயை குறைக்கல?
ஏன் பெட்ரோலுக்கு நீங்க வந்து 5 ரூபாய்க்கு பதிலாக 3 ரூபாய் தான் குறைச்சிருக்கீங்க, இன்னும் 2 ரூபாய் நீங்க வந்து குறைக்கல, சிலிண்டர் மானியம் ஏன் கொடுக்கல என்று சொல்லி இப்ப ஸ்டாலின் அவர்கள் என்னெல்லாம் பேசினாரு? நான் கலைஞரின் மகன், சொன்னதைத்தான் செய்வேன், செய்வதைத்தான் சொல்லுவேன், இதெல்லாம் பேசினாரு. அப்ப ஏன் நீங்க சொன்னதை செய்யல என்று அதிமுக தமிழ்நாடு முழுக்க போராட்டத்துல இறங்கி இருக்கணும், நாடு முழுக்க. அப்ப மக்களது கவனத்தை பெற்றிருக்கும். ரெண்டாவது, அதுல ஒரு சாரார் மட்டும்தான் பலனடைவாங்க இந்த பெட்ரோல் டீசல்ல, மற்றவங்களுக்கு அதுல பெரிய பலன் இல்லைன்னு கிடையாது. சாதாரண ஒரு டூ வீலர் மஃபட் வச்சிருக்கிறவங்கள இருந்து பென்ஸ் கார் வச்சிருக்கிறவங்க வரைக்கும் அவ்வளவு பேரும் அதனால வந்து பலன் அடைவார்கள். அப்ப விலைவாசி வந்து இதுல வந்து கட்டுக்குள்ள வரும், இறங்கும், எல்லா பல தரப்புக்கும் இது வந்து நடந்திருக்கும். ஆனா இதனுடைய செலவுகள்னு பார்த்தீங்கன்னா வெறும் 5000 கோடி ரூபாயா தான் இருந்திருக்கும். இவங்க என்ன செய்திருக்கணும்? நீங்க ஒரு MR Vijayabaskar வீட்டுல ரைடு நடந்ததுன்னா நாடு முழுக்க இவங்க வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து எல்லாரும் வந்து நடத்துறாங்க. ஆனா இதுக்கெல்லாம் அவங்க வந்து நடத்தி இருக்கணும். நாடு முழுக்க பெட்ரோலுக்கு நீங்க 5 ரூபாய் கொடுக்கணும், டீசலுக்கு 3 ரூபாய் கொடுக்கணும், கேஸுக்கு நீங்க வந்து அதை 100 ரூபாய் அந்த மானியம் வந்து நீங்க சொன்னதை கொடுக்கணும். கலைஞரின் மகன் நான் சொன்னதை செய்வேன், செய்வதை சொல்வேன் சொன்னீங்க, இப்ப செய்ய தவறிவிட்டீர்கள், அதனால இது உடனடியாக நீங்கள் வந்து செய்ய வேணும்னு சொல்லி இவர்கள் அந்த போராட்டத்தை அறிவித்திருக்கணும். அப்படி வந்து அறிவிக்கல. அப்ப அறிவிக்காத பொழுது பின்புலத்துல திமுக, இபிஎஸ், ஓபிஎஸ், பாரதிய ஜனதா கட்சி இவங்களுக்குள்ள ஏதேனும் ஒரு கை கோர்க்கிறார்களோ மறைமுகமாக. ஏன்னா இப்ப இவங்களுடைய முக்கிய நோக்கம் பார்த்தீங்கன்னா வழக்குகள்ல இருந்து இவர்கள் தப்பித்து வெளியில வர்றது. நேற்று கூட வேலுமணி அவர்கள் பார்த்திருப்பீங்க, கோயம்புத்தூர் வந்திருப்பாரு, ஒரு 1000 அடிவருடிகளை எல்லாம் கூப்பிட்டு வச்சு அவர் பேசுறதுல முக்கிய சாராம்சம் வந்து தான் யோகியன் அப்படிங்கிறதான் சொல்லியிருப்பாரு. அதை தவிர வேற எதுவுமே கிடையாது. இன்னும் பார்த்தீங்கன்னா கொடநாடு கொலை வழக்கு இருக்கு, பொள்ளாச்சி பாலியல் வழக்கு இருக்கு. அப்ப இது எல்லாமே அப்ப யார் செய்தார்கள், அதற்கு காரணமானவர்கள் யார்? இப்ப கூட நேத்து கூட பொள்ளாச்சி பாலியல் வழக்குல வந்து தகவல் தொழில்நுட்பத்துல வேலுமணியால நியமிக்கப்பட்ட ஒரு நபரை தானே சிபிஐ வந்து கைது செஞ்சிருக்கிறாங்க. அதே போல நாளைக்கு கொடநாடு கொலை வழக்கு, அது அம்மா அவர்களது இடம் இல்லையா, அவர்கள் வாழ்ந்த இடம் இல்லையா, அப்ப அது வரும். அப்ப இவர்களது நோக்கம் என்பது திமுகவோட பேரம் பேசி எங்களை எதுவும் செய்யாதீங்க, பேரளவுக்கு ஒரு சின்ன ரைடு என்பதை வந்து நீங்க காமிச்சு பத்திரிகை விளம்பரத்தோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். மத்திய அரசாங்கத்துக்கிட்ட நாங்கள் என்றென்றும் உங்களது அடிமைகள், நீங்கள் எங்களை வந்து காப்பாற்றுங்கள், மேற்கொண்டு வழக்குகள் வராம பார்த்துக்கங்க, உங்க மனம் போல உங்கள் மனம் கோணாமல் நாங்கள் நடந்து கொள்கிறோம்னு அங்க அதிமுக என்கிற மாபெரும் இயக்கத்தை அடிமைப்படுத்துகிறார்கள். இது போல போச்சுன்னா நாம வருகிற தேர்தல்களில் ஒரு வலிமையான கட்சியாக, வலிமையான அதிமுகவாக நாம் எப்படி வென்றெடுக்க முடியும்? அப்படி வென்றெடுக்க வேண்டும் என்றால் மக்களது அத்தியாவசிய பிரச்சனைகளுக்கு அதிமுக களம் இறங்கி போராட வேண்டும். அப்ப மக்கள் பிரச்சனைகளுக்கு, அத்தியாவசிய பிரச்சனைகளுக்கு அதிமுக என்கிற மாபெரும் இயக்கத்தினுடைய வாக்கு வங்கியை தக்க வைப்பதற்கு, தொண்டர் பலத்தை தக்க வைப்பதற்கு, மக்கள் நலனுக்காக போராடுவதை தவிர்த்து விட்டு இவர்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக மட்டுமே இவர்கள் குறியாக இருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி அவர்களை வளப்படுத்திக் கொள்வதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். அதிமுக தொண்டர்கள், அதாவது இப்ப இந்த பிரச்சனை ரைடுங்கிறதெல்லாம் யாருக்கு? அமைச்சர்களாக இருந்த ஒரு 10-15 பேருக்கு. இந்த 15 பேருக்காக ஒரு அதிமுக என்கிற ஒரு மாபெரும் இயக்கம், எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை ஆரம்பித்ததே ஊழலுக்கு எதிராகத்தான். இந்த ஊழல்வாதிகளுக்கு கவசமாக, இந்த ஊழல்வாதிகளை பாதுகாப்பதற்காக எதுக்காக அதிமுக இவர்களிடத்துல அடிபணியணும்? அதனால நாம் திமுகவை எதிர்த்து செயல்படுவோம், பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து செயல்படுவோம், மக்கள் நலன்களை குறித்து நாம் செயல்படுவோம் என்கிற அளவுலதான் நம்முடைய இன்றைய இந்த விவாதம், இந்த கலந்துரையாடல் என்பது அமைக்கப்பட்டிருக்குது.